திமுகவில் சேர போச்சாலும் விளங்காமல் போனது. ஆ, மோடி தான் இன்னைக்கு நிலைமைக்கு இங்கே கரெக்டாக உள்ள ஆளாக இருக்குது.
இப்போ ஒரு கட்சி கூட்டணி இல்லாமலே இப்ப தொடர்ச்சியா போட்டிட்டு இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
எண்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு தாண்டா மணிக்கர்ணிங்கிற பெண்ணை பிறக்கிறார்.
நம்ம இன்னைக்கு வந்திருக்க ஊர் வந்து ஆவுடையாபுரம். இது வந்து தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் இராயகிரி பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் வந்து இருக்கு.
அவ சின்ன வயசுல கல்யாணம் பண்ணி போறா ஜான்சிக்கு. அதனால லட்சுமி பாய் இள வயதுல கல்யாணம் பண்றா நீ லட்சுமி பாய். எண்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு பிறக்கிறா அவ.
இதுதான் ஆவுடையாபுரம் ஊர்.
அப்ப நீ வடநாட்டுல வரலாறு எழுதும்போது வடநாட்டின் வேலுநாச்சியார்னு எழுதிருக்கணும். நீ எப்படா தென்னாட்டின் ஜான்சி ராணின்னு என் பாட்டி எழுதுவ? தொலைச்சுக்கிறேன் ஏகி பிள்ளைல.
ஐயா வணக்கம் ஐயா.
ம், வணக்கம்.
ஐயா நீங்க வந்து இது எந்த ஊர்யா?
இது ஆவுடையாபுரம்.
ஆவுடையாபுரமா?
ம்.
சரியா, நீங்க அரசியல் கட்சியில இதுக்கு முன்னாடி எதுலாவது இருந்திருக்கீங்களா?
அரசியல் பீப்புளில் வந்து நான் வந்து கம்யூனிஸ்ட் தோழராக தான் இருந்திருக்கேன்.
சரியா, எத்தனை ஆண்டு காலம் அரசியல் கட்சியில இருந்திருக்கீங்க?
நான் வந்து ப பத்து வருஷ காலமாக இருக்கும்.
பத்து வருஷ காலமா கம்யூனிஸ்ட்ல இருந்தீங்களா?
ஆமாம்.
சரியா, நீங்க இப்ப கட்சிக்கு வாக்கு செலுத்தினா எந்த அரசியல் கட்சிக்கு வாக்கு செலுத்துவீங்க?
நாங்கள் வாக்கு சொல்கிறது வந்து கம்யூனிஸ்ட்டு தான் வாக்கு சொல்லுவோம்.
ஆனா நம்ம பகுதியில வந்து கம்யூனிஸ்டுகள் எதுவுமே இல்லை இல்லையா? நேரடியா வேற திமுக மத்த கட்சிகள் தானே நிக்குது.
திமுகவில் சேர போச்சாலும் விளங்காமல் போனது.
அப்படியா? திமுகவோட சேர்ந்ததுனால வாங்காம போயிருச்சுன்றீங்க.
ஆமாம்,
கம்யூனிஸ்ட் வந்து கூட்டணியில இருக்காங்க இல்லையா திமுகவோட?
திமுக அதான் கூட்டி இந்த போக போச்சாலும் விளங்காமல் போனது.
அப்படியா? என்ன எப்படி சொல்றீங்க?
ஆமான்னு தான் சொல்கிறேன்.
அப்படியா?
ம்.
என்ன காரணத்துக்காக அப்படி சொல்றீங்க?
எந்த காரணத்திலும் அவன் செய்த முறையை செய்தாங்களா?
என்னையா ஐயா செய்யல அவங்க?
செய்யலைன்னு தான் நானும் சொல்லுவேன். இன்னது தாரம்னாங்க, அதுக்கும் விளங்கலை, ஒன்றும் கொடுக்கல.
என்னதையா கொடுக்கல உங்களுக்கு?
எந்த தொகை உதவி பண்ண ஆயிரம் ரெண்டாயிரம் ஆயிரம்னாங்க, அதுவும் இல்லை.
ஸ்டாலின் ஐயா தான் எல்லாமே கரெக்டா செய்யறதா சொல்றாங்க இல்லையா?
ஸ்டாலினும் செய்ததெல்லாம் அந்த காலம். அது அவங்க அப்பங்காலத்திலே இப்படித்தான் இருந்துச்சு, இப்போ பங்காலத்திலே இப்படித்தான் இருக்குது.
அப்படியா? ஸ்டாலின் வந்து நல்லா ஆட்சி செய்யறாருன்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமாம், ஆட்சி நல்லா தான் செய்வார். அவங்க அவ அவ அப்பனுக்கு மட்டும் எத்தனை கோடிக்கணக்கான பேனாவில் சம்பாத்தியத்தில் கட்டினா செய்து கொடுத்தாங்க. அதை கேட்கறதுக்கு ஒன்றும் மதியம் காணும்.
சரியா, இப்ப இப்ப இருக்க அரசியல் கட்சி தலைவர்ல யார் யா நல்லா பேசுறாங்க, மக்களுக்காக போராடுறாங்க?
இப்போ இருக்க அதுல மோடி ஒன்று தவிர மற்றதுக்கு ஆள் வேறு ஆள் இல்லை.
அப்படியா? மோடி தான் போராடுறாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆ, மோடி தான் இன்னைக்கு நிலைமைக்கு இங்கே கரெக்டாக உள்ள ஆளாக இருக்குது.
இப்ப நம்ம பகுதியில சென்னை பக்கத்துல பரந்தூர்னு ஒரு பகுதி இருக்கியா, அதுல வந்து ஐயாயிரம் ஏக்கர் வந்து நெல் ஏரி குளமெல்லாம் இருக்கு.
சரி, ஆமாம்,
அதில் வந்து அந்த விளைநிலத்தை பூரா அழிக்க போறாங்களாம்.
ஆ,
கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏக்கரு ஒரு லட்சம் மூட்டைக்கு மேல நெல் விளையுற இடம்.
ம்
அதை வந்து மோடி இருக்கார் இல்லையா ஐயா மோடி அவர்கள், பாஜக அரசு, அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த விளைநிலங்களை எல்லாத்தையும் அழிச்சிட்டு அந்த இடத்துல விமான நிலையம் வந்து கட்டுறாங்க.
ம் ம்
இப்ப அந்த விமான நிலையம் கட்டுறதுக்கு அந்த ஐயாயிரம் ஏக்கரையும் அழிக்கிறாங்க. ஒரு கிட்டத்தட்ட பதினோரு கிராமங்களை வந்து அழிக்கிறாங்க.
அதுக்கு இதுக்கு அவங்களுக்கு எப்படி ஆர்டர் இவங்க ஒத்து வரணும் இல்லைங்க, அதுக்கு முடியல.
ஐயா மோடி அவர்கள் வந்து அந்த திட்டத்தை கொண்டு வராங்க.
ஆ
திமுக வந்து அதை வந்து நிறைவேற்றுதியா தமிழ்நாட்டுல.
ம்
அப்ப திமுகவும் பாஜகவும் ஒரே மாதிரி இருக்கிறாங்க, ஒன்னா இருக்கிறாங்க.
ஆ
காரணம் என்னன்னா பாஜக வந்து இவங்களுக்கு கமிஷன் கொடுக்குறாங்க, இவங்க வந்து திமுக வந்து பாஜகவை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களோட சேர்ந்து இருக்காங்கய்யா.
ம்
அப்ப வந்து பாஜக தான் அந்த திட்டத்தை கொண்டு வராங்க. இது சரியா தப்பாயா?
அது தான் சேரக்கூடாது. அது சேராது தப்பு தான். அவங்க சேர்ந்தாருன்னா ப மோடிக்கு க க கேரண்டியே கிடையாது.
ஆஹ் அதான் மோடி வந்து இந்த திட்டங்கள்லாம் கொண்டு வராரு. அதுக்கடுத்து என்ன பண்றாங்கன்னா சிப்காட் கொண்டு வராங்க, தொழிற்சாலைகள் வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வராங்க.
ஆமாம்.
அதுக்கு வந்து மூவாயிரம் ஏக்கர் விளைநிலத்தை வந்து அழிக்கிறாங்க. இதுவும் வந்து ஐயா மோடி அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தான்.
ம் ம்
ஸ்டாலின் வந்து நிறைவேற்றுறாரு. அதாவது திமுகவும் பாஜக ஐயா மோடி அவர்களும் ஒரே இதுல வேலையை வந்து தமிழ்நாட்டுல செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் சேர மாட்டார. இவங்க சொல்லுவாங்க, சொல்லுது அவர் எனக்கு தெரியாது.
இந்த இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா ஐயா? அதே மாதிரி வந்து இப்ப தமிழ்நாட்டுல வந்து நம்ம மலைகள் இருக்கு இல்லையா, இங்க இருக்கக்கூடிய மலைகள்லாம் இருக்குல்ல, இது எல்லாமே நொறுக்கி கேரளாவுல வந்து விழிஞ்சம்னு ஒரு பகுதியில வந்து துறைமுகம் கட்டுறாங்க.
தெரிஞ்சா ஆமாம் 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 ஆமாம்.
அந்த துறைமுகம் கட்டக்கூடிய திட்டம் வந்து ஐயா மோடி அவர்கள் வந்து மோடி அவர்களுடைய திட்டம் கார்பரேட்டுக்காக கட்டுறாங்க.
ம் ம் ம்
அதற்கு வந்து தமிழ்நாட்டுல உள்ள மலைகளை நொறுக்கி கொண்டு போறாங்க. இதுக்கு வந்து அனுமதிக்கக்கூடியது ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய அரசு.
ம் கல் வளர்ப்ப காக்கிய நீங்கள்.
ஆமா, இப்ப ரெண்டு பேருமே அந்த வேலையை வந்து பாக்குறாங்க.
ஆ ம்
கேரளாவில இருந்து ஒரு சொட்டு மண்ணை கூட தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர முடியல.
நம்ம தர மாட்டாங்க.
ஏன்னா அங்க வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, அங்க இருந்து இயற்கை வளங்களை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், கம்யூனிஸ்ட்டு.
இப்ப அதான்யா, இப்ப தமிழ்நாட்டுல வந்து நம்முடைய வீடு கட்டுறதுக்கு, இங்க இருக்கக்கூடிய அரசு பாலம் கட்டுறதுக்கு, ரோடு போடுறதுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய மலைகளை நொறுக்கி பயன்படுத்தினா மலை வளம் வந்து ஓரளவு நாம நம்ம தேவைக்கு வந்து பயன்படுத்திக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனா இங்க இருக்கக்கூடிய மலைகளை நொறுக்கி ஆமா ஆஹ் கேரளாவுக்கு கொண்டு போறாங்க, ஆந்திராவுல கடத்துறாங்க, கர்நாடகத்துக்கு கடத்துறாங்க.
அடுத்த நாட்டுக்கு கொண்டு போகிறது தவறு.
கடத்தக்கூடியது யாருன்னா மோடி அவர்களும் ஐயா ஸ்டாலின் ரெண்டு பேரும் தான் பண்றாங்க. இப்ப தமிழ்நாட்டுல வந்து இன்னொரு அரசியல் கட்சி இருக்குல்ல, அது உங்களுக்கு தெரியுமாயா?
அது என்ன என்ன வச்சு சீமான் சீமான் ஆ சீமான் சீமான் ஆ சரி.
சீமான் தெரியுமாயா? சீமான் தெரியுமாயா? ஆஹ் அவரை பேச்ச கேட்டிருக்கீங்களா?
அவர் பேச்ச கேட்கல.
கேட்டது இல்லைண்ணா.
அது யாரும் இல்லை
ஆஹ் உங்க பையங்க கிட்ட யாரும் உங்க பசங்க யாரும் சொல்லியிருக்காங்களாயா?
இல்லையே. நம்ம ஆமாம் சொல்ல வேண்டிய அவன் ஒருத்தன் கொத்தனார், ஒருத்தன் ஆள் நம்ம ஆள் நான் தந்தொழித்தான்.
சொன்னது இல்லையா? உங்க பசங்க என்ன வேலையா பாக்குறாங்க? சரி சரியா, நீங்க வந்து அரசியலை வந்து கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கங்க. ஏன்னா நீங்க வந்து கம்யூனிஸ்ட்ல இருந்திருக்கீங்க.
ஆமாம்
அதாவது போராடக்கூடிய குணம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து அதிகமா இருக்கும். இப்ப மக்கள் சார்ந்த பிரச்சனை ஒரு வார்கால் கட்டம்னா நீங்க தான் முன்னாடி வந்து இதுக்கு முன்னாடி போராடி இருப்பீங்க, போராடி இருப்பீங்க, பஸ்மறியல் பண்ணிருப்பீங்க, ஏகப்பட்ட போராட்டங்கள் பண்ணிருப்பீங்க.
நல்லா. ஆமாம் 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 ஆமாம். போலீஸவே அடிச்சிருக்கோம். ஆமாம்.
ஆனா இந்த காலகட்டத்துல வந்து அரசியல் பற்றின விழிப்புணர்வு வந்து உங்களுக்கு இப்ப இல்லாம இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லைம்மா.
ஏன்னா வந்து மோடி அவர்கள் வந்து நல்லது பண்றாங்கன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம். ம்
ஆனா அழிக்கக்கூடிய நாசகர திட்டங்கள் எல்லாமே அவங்க தான் கொண்டு வராங்க. தமிழ்நாட்டுல பூமியில வந்து மீத்தேன் எடுக்கக்கூடிய திட்டத்தை கொண்டு வராங்க.
அப்படியா? ம் ம்
மீத்தேன் எடுத்தோம்னா கிட்டத்தட்ட பலாயிரம் அடி கீழே தோண்டி அந்த இடத்துல இருந்து கேஸ் எடுக்கிறாங்க.
ம்
அப்படி கேஸ் எடுக்கும்போது இங்க இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலுமே தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்காது, குடிக்க முடியாது, அந்த மக்கள் வந்து வாழ முடியாது.
ஆ ம் ம்
இந்த மாதிரி தமிழ்நாடு முழுவதும் பல நாசகர திட்டங்களை வந்து பாஜக கொண்டு வருது. அதை வந்து யாருங்க நிறைவேற்றுறாங்கன்னா திமுக நிறைவேற்றுறாங்க. திமுக பாஜக ரெண்டுமே ஒரே புள்ளியில தான் இருக்கு.
ம்
இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்க புரிஞ்சுக்குங்க. நீங்களே சொல்லிட்டீங்க கம்யூனிஸ்ட் வந்து இப்ப வந்து சரியில்லை, திமுக கூட சேர்ந்து ஊழல் பண்றாங்க அப்படின்னு சொல்றீங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
இப்ப பாஜக பாஜகவுல எப்படின்னா அவங்க வந்து இப்போ ஒரு எம்எல்ஏ வேணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு நூறு கோடி இரநூறு கோடி கொடுத்து அந்த எம்எல்ஏவே விலைக்கு வாங்கிடுவாங்க.
இப்போ என்ன இதா கம்யூனி ம் ஆமாம்
அதே மாதிரி எம்பிஏ விலைக்கு வாங்கிடுவாங்க.
ஆமாம்.
வட மாநிலங்கள் முழுவதுமே அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பிக்களை வந்து விலைக்கு வாங்கி தான் அங்க வந்து அரசியல் பண்றாங்க.
ம்
அதான் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரியான அரசியல் இதெல்லாம் நீங்க வந்து தெரிஞ்சுட்டு வாக்கு செலுத்துங்க. இப்ப வாக்கு செலுத்தும் போது நீங்க எந்த மாதிரி நினைச்சு வாக்கு செலுத்துறீங்க? இப்ப மோடி தான் சரியா இருக்காரு நீங்க நினைக்கிறீங்க.
ஆமாம்.
ஆஹ் அவர் வந்து எந்த நாட்டுக்காரரு?
அதுவும் வடநாட்டுக்காரங்க.
ஆஹ் வடநாட்டுக்காரரு.
ஆமாம்
அப்ப வடநாட்டுல இருந்து ஹிந்தி பேசுற ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டுக்கு வராருன்னா என்ன காரணத்துக்காக அவர் வந்து ஆட்சி செய்யணும்னு விரும்புவார் நம்மள? அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வராருன்னா அங்க இருக்கக்கூடிய இயற்கை வளத்தை வந்து அழிக்கணும், அதை வச்சு லாபம் சம்பாதிக்கிறதுக்கு தான் அவங்க வந்து வருவாங்க.
அதை நம்ம தான்
இந்த மண்ணையும் மக்களையும் வந்து நேசிக்க மாட்டாங்க.
ஆ
இப்ப பூலித்தேவன் இருக்காருன்னா அவர் வந்து வெளிநாடு வெளி மாநிலங்கள்ல இருந்து இந்திக்காரன் வந்தாங்கன்னா அடிச்சு துரத்துவாரா, இல்ல அவனுக்கு இடம் கொடுத்துங்க நீ அதிகாரம் பண்ணுன்னு சொல்லுவாரா?
ஆமாம். ம். பூலித்தேவர் அவர்கிட்ட ஒட்ட முடியாதுங்க. அதை ஒன்று சின்ன மருந்து பெரிய மருந்து.
ஆஹ் அப்ப ஆஹ் வேற நாட்டுக்காரன் நம்மளை வந்து ஆட்சி செய்யக்கூடாதுன்னு தானே நினைப்பாங்க.
ஆ
அப்ப வட இந்திய கட்சி தானே பாரதிய ஜனதா கட்சி.
ஆமாம் ஆமாம். இப்போ இந்த நாட்டுக்காரன் இடம் கொடுக்க போய்தான் அங்கே அவங்க வராங்க.
ஆஹ் இப்ப நீங்க வந்து யாருக்கு இடம் கொடுக்குறீங்க?
மா மோடிக்கு இடம் கொடுக்கணும்னு நமக்கு மோ ஆமாம்
ஆஹ் மோடிக்கு இடம் கொடுக்குறீங்க. மோடி யாரு? இந்திக்காரரு. அவர் வந்து நமக்கு வந்து நல்லது பண்ணுவாரா?
செய்ய மாட்டாருன்னு நம்ம நினைக்கணும். அன்னைக்கு அவன் தான் செய்தாம்னு எல்லா பிரச்சனையும் வருது.
அது வந்து விளம்பரம்யா. நீங்க இப்போ ஒரு செய்தித்தாளை வந்து எடுத்து பாருங்க பேப்பர்ல, அதுல வந்து யாரெல்லாம் காட்டுவாங்கன்னா மோடியை காட்டுவாங்க, அதே மாதிரி வந்து ஸ்டாலினை காட்டுவாங்க, அதே மாதிரி வந்து அண்ணாமலையை காட்டுவாங்க, அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய மற்ற சின்ன சின்ன கட்சியை காட்டுவாங்க, த்ரிஷாவை காட்டுவாங்க, நயன்தாராவை காட்டுவாங்க.
ஆ ஆமாம். இல்லை இல்லை. ம் ம் ம். நல்ல ஆ
ஆனா சீமானை மட்டும் காட்ட மாட்டாங்க. எதுக்கு அப்படின்னா சீமான் வந்து எல்லாருக்காண்டியும் போராடுறாரு.
ஆ ம்.
இப்ப இந்த பையன் இருக்கிறான் அப்படின்னா இந்த பையனுக்கு வந்து படிப்பு வந்து இலவசமா வேணும்.
ஆ எல்லாம் வேணும்.
ஒன்னாம் வகுப்புல இருந்து அவன் கல்லூரி ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் படிக்கிறது வரைக்கும் இலவசமா படிக்கணும் அப்படிங்கிறத சீமான் தான் பேசுறாரு.
ம் ம்
அது மாதிரி மக்களுக்கு வந்து சுத்தமான குடிநீர் கொடுக்கணும்னு சொல்லி சீமான் தான் பேசுறாரு.
ம்
இப்போ ஒரு வீட்டுல வந்து ஒருத்தருக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து நீங்க வந்து பல லட்சம் செலவழியும்.
ம். ஆமாம்.
வசதி இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க?
அவங்க ஒன்றும் செய்ய முடியாதுல்ல.
ஒன்றும் செய்ய முடியாது.
ஆமாம்.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தா பார்க்க மாட்டாங்க.
அல்ல.
அவங்க வந்து இல்லை தனியார் மருத்துவமனையில சேர்த்தா பார்க்கலாம்.
ஆமாம், அங்கே காசு வேணும்.
ஆஹ் மூணு லட்சம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் செலவாகும்.
ஆமாம்.
அதனால அவங்க இறந்துருவாங்க. அப்ப பாக்குறது கூட அப்ப பல கோடி ஊழல் பண்ணக்கூடிய மற்ற கட்சிகள், அதாவது மற்ற ஒன்றியத்தை ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய மோடி, ஸ்டாலின் இப்படி இருக்கவங்க எல்லாம் இருக்காங்க.
ம் ம்
ஆனா மக்களுக்கு இப்போ வரைக்கும் எதுவுமே பண்ணல.
ம்
ஆனா எல்லாருமே தொடர்ச்சியா வந்து வரி செலுத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல நல்ல மருத்துவத்தை வந்து கொடுக்க முடியல. அப்ப வந்து தரமான மருத்துவத்தை வந்து தனியாரை விட அரசு வந்து சிறப்பா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் சீமான்.
நம்ம இது ஆமாம்.
அதுக்காக தான் இப்ப மக்களுக்கு வந்து தரமான கல்வி, தரமான மருத்துவம், தரமான குடிநீர் வந்து இலவசமா கொடுக்கணும்னு சொல்லி தான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தொடர்ச்சியா வந்து தமிழ்நாடு முழுவதும் போராடிக்கிட்டு இருக்காரு.
ம்
இப்ப அதுக்கு வந்து இளைஞர்களை பாத்தீங்கன்னா எல்லாரும் நாம் தமிழர் கட்சியில இருப்பாங்க, சீமானை பத்தி பேசுவாங்க.
ம்.
நீங்க இப்ப கன்னியாகுமரியில வந்து மலையை கொள்ளடிச்சிட்டு போறாங்களா, அதுக்கு வந்து யாரு வந்து போராடுறாங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதை அடிக்காங்க. அதுக்கு வந்து சீமான் தான்.
சீமான் தான் போராடுறாரு.
ஆமாம்.
மோடி போராடல, பாஜக கட்சியில இருந்து போராட மாட்டாங்க.
ம் ம்.
காரணம் என்னன்னா வெட்டி கடத்துறதே மோடி அவங்களோட திட்டத்துக்கு தான் கடத்துறாங்க.
சரிதான்.
திமுக இருக்குன்னா திமுக போராட மாட்டாங்க, அவங்களுக்கு தேவை கமிஷனு.
ம்.
கம்யூனிஸ்ட் போராட மாட்டாங்க. என்ன காரணம்னா திமுகவோட கூட்டணியில இருக்காங்க.
இப்போ தான் கம்யூனிஸ்ட் போய் முன்னாலன்னா எடுக்கிறதுக்கெல்லாம் கம்யூனிஸ்ட்காரர் தான் போய் போராடுவோம்.
ம்
இப்போ அதெல்லாம் நானே இந்த இதில் சேர்ந்த பிறகு எந்த இதில் பிரச்சனையும் வரல.
அப்ப அடுத்து இருக்கக்கூடிய தலைமுறைக்கு தமிழ்நாட்டுல வந்து போராடக்கூடிய ஒரே கட்சி இருக்குன்னா
அது வந்து நம்ம கேரளா ஒன்று மட்டும்.
இந்த கம்யூனிஸ்ட்டும் இந்த காங்கிரஸும் தான் அந்த ஏரியா தான் அவன் நேர்மையை கொண்டாடிக்கிட்டு வச்சுக்கிட்டு எது இருந்தாலும் மல்கடிச்சுக்கிட்டு இருக்கவன் அந்த அந்த ஆள் தான். நம்ம ஏரியாக்காரன் பூரா முக்கால் சுற்றுக்கு பீ செஞ்சு பேலாக தான் இருக்கான். அதுக்கு என்ன செய்ய முடியும்?
அப்போ வந்து கேரளாவில் வந்து யார் ஆட்சி செய்தாங்கன்னா அங்க மலையாளி ஆட்சி செய்யறாரு.
ஆ
பினராயி விஜயன் வந்து மலையாளி, அவர் ஒரு கம்யூனிஸ்ட், அவர் ஆட்சி செய்யறதுனால அங்க இருந்து எதுவுமே கொண்டு போக முடியல.
ஆ ஆமாம்
ஆனா தமிழ்நாடு ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்க க கருணாநிதி அவர்களுடைய பையன் ஸ்டாலின் அவர்கள் என்னது, அவர் யாரு?
ஆமாம். அவர் வந்து கருணாநிதி மைனர்.
அவர் வந்து தெலுங்கை தாய்மொழியா கொண்டவர், தெலுங்கு மொழி பேசக்கூடியவர், தமிழர் கிடையாது அவர்.
ஆ ஆ சரிதான் சரிதான்.
அப்ப இங்க தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு தமிழை வந்து மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க வந்து ஆட்சிக்கு வந்தாதான் மக்களுக்கு வந்து எல்லாமே பண்ண முடியும்.
ம் ஆமாம் ஆமாம்.
வட இந்தியாக்காரர் இந்திக்காரர் மோடி வந்து குஜராத்தி வந்து இங்க வந்து நல்லது பண்ண மாட்டாரு. அதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் வந்து தெலுங்கை தாய்மொழியா கொண்டவர், அவருக்கு வந்து கமிஷன் அடிக்க தான் செய்வாரு, அவர் வந்து நல்லது பண்ண மாட்டாரு.
ம் ம்
அப்ப இந்த அடுத்த தலைமுறை இந்த சிறுவர்கள் இருக்காங்க இல்லையா, இப்ப இவங்களுக்கு வந்து நல்லது பண்ணணும் அப்படின்னா யாரால முடியும் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்களாலையும் நாம் தமிழர் கட்சியாலையும் மட்டும்தான் முடியும்.
ஆமாம். ஆ
ஏன்னா வந்து பல பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து இணைஞ்சிருக்காங்க.
ஆ ம்
இப்ப நீங்க திமுக வந்து எத்தனை கட்சியா கூட்டணியில இருக்கு?
அந்த பல கட்சியை சேர்த்துல கூட்டணியாக வந்து வச்சுருக்காங்க.
அதிமுக வந்து எப்படியா இருக்கு?
அதுலேயும் மூணு நாலு கட்சி அஞ்சு கட்சி சேர்த்து தானே இருக்காங்க. அதுலேயும் வ வில்லங்க ஆகிக்கிட்டு தானே இருக்குது. நான் வாங்க கூட தர மாட்டேன், நீ ஏன் நான் ஒற்றையா நிற்பேன், இப்படி போ போய்த்தானுங்க விளங்காமல் போனது.
இப்ப பாஜக எப்படியா இருக்கு?
பார்த்தாக்கா அது எப்படி இருந்தால் மூன்று கிலோ ஜெயிச்சோம்னு இருக்காங்க.
ஆஹ்
பிறகு ப இன்னும் இந்த இங்கிட்டு வரல இதுகெல்லாம் பார்ப்போம்னு இருக்கான்.
அவங்க வந்து பத்து கட்சி பதினஞ்சு கட்சி கூட்டணி இல்லாம யாருமே நிக்க மாட்டாங்க. நீங்க இவ்வளவு நாள் கம்யூனிஸ்ட்ல இருந்திருக்கீங்க, இவ்வளவு காலம் அரசியல்ல இருந்திருக்கீங்க, கூட்டணி இல்லாம ஏதாவது ஒரு கட்சி இருந்திருக்காயா தமிழ்நாட்டுல?
கூட்டணி இல்லாமல் இரு. ஆமாம். இல்லை இல்லை, கூட்டணி இல்லாமல் எந்த கட்சியும் இல்லை.
இப்போ ஒரு கட்சி கூட்டணி இல்லாமலே இப்ப தொடர்ச்சியா போட்டிட்டு இருக்காங்க, தெரியுமாயா உங்களுக்கு?
அது தெரியாது.
தெரியாது உங்களுக்கு.
ஆமாம்.
நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் அவர்கள் மட்டும்தான் எந்த கட்சியோடையுமே கூட்டணி இல்லாம மக்களை நம்பி மட்டும் களத்துல நிக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா, எந்த கட்சி கூடயுமே கூட்டணி கிடையாது.
ம்
ஆஹ் தேசிய கட்சியா இருக்கக்கூடிய பா பாஜக கூடயோ காங்கிரஸ் கூடயோ தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய திமுகவோ அதிமுகவோ கம்யூனிஸ்டோ எந்த கட்சி கூடயுமே கூட்டணி இல்லாம தனியா நிக்கிறாங்க.
ம் கூட்டணி
கிட்டத்தட்ட போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு வாக்கு வாங்கியிருப்பாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
அது நிறையா வாங்கியிருக்காங்களாம். பிறகு கொஞ்சம் கொஞ்சத்தில் தான் இல்லைன்னு சொன்னாங்க.
முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்குகளுக்கு மேல பெற்றிருக்காங்கய்யா தனியா நின்னு.
ஆ தனியாக
இப்போ ஒரு பத்து கட்சி சேர்ந்து கூட்டணியில நின்னா யார் யார் முதலமைச்சர் ஆவாரு?
ஓ அதான் சும்மா தான் வரணும்.
ஆஹ் சீமான் தானே வருவாரு. அப்ப வந்து தனியா அப்ப தனியா நிக்கிறாரு.
ஆமாம் ஆமாம், அதுவும் நல்லா தெரியும்.
எதுக்காக நிக்கிறாருன்னா, இப்ப நீங்க கம்யூனிஸ்ட்ல இருக்கீங்க, நீங்க வந்து போராட்ட குணம் கொண்டவர், நீங்க திமுகவுல போய் உங்களுக்கு இப்ப திமுகவை பிடிக்கல, ஊழல் கட்சி ஆஹ் கொள்ளை அடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
அதே மாதிரிதான் சீமான் வந்து மத்தவங்களோட கூட்டணி வச்சா அவங்களோட போய் கரைஞ்சிருவோம், தனியா நின்று தமிழன் வந்து ஆட்சிக்கு வரணும், அப்பதான் இந்த மண்ணை காப்பாற்ற முடியும், மக்களை காப்பாற்ற முடியும், இந்த குழந்தைகளுக்கெல்லாம் வந்து தரமான கல்வியை வந்து ஏ இலவசமா கொடுக்க முடியும், மருத்துவத்தை வந்து எல்லாருக்குமே தரமா வந்து கொடுக்க முடியும்.
ம் ம் கொடுக்கணும். ம் எந்த புண்ணியவாளம் வந்தாலும் நல்ல முறையோட ஆட்சி தான் பிரச்சனை அதை மாறிக்கிட்டாலும் வரும்.
இப்போ ஒருத்தருக்கு வந்து அடிப்படையா வந்து வீட்டுல செலவாகுதுன்னா எதுக்கெல்லாம் செலவாகும்னா, இப்ப நம்ம வீட்டுல வந்து ஒரு குழந்தைய வந்து படிக்க வைக்கணும் அப்படின்னா இடத்த வித்து படிக்க வைப்பாங்க, பார்த்துருப்போம், கடனை வாங்கி வட்டிக்கு வாங்கி படிக்க வைப்பாங்க.
ம் ஆமாம். படிக்க
அது மாதிரி இப்போ ஒருத்தருக்கு வந்து வீட்டுல வந்து உடம்பு சரியில்லை, இடத்த வித்து மருத்துவ செலவு பார்ப்பாங்க.
ம் நல்லா.
அது மாதிரி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கடன் வாங்கி வைத்தியம் பார்ப்பாங்க.
ம்
அப்ப அந்த கல்வியை இலவசமா கொடுத்துட்டாங்க, மருத்துவத்தை உங்களுக்கு இலவசமா கொடுத்துட்டாங்க, நல்ல குடிநீரை கொடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு செலவு என்னதையா இருக்கு?
ம் ம் போலீஸ் செலவு நல்ல முறையில் இந்த இந்த ஆட்சி தான் வேணும்னு அன்னைக்கு நல்ல அந்த நெல் சட்டத்துக்கு வரும்.
ஆஹ் அதை வந்து இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எதுவுமே பண்ணல. சீமான் வந்து அதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நீங்க யாருக்கு வாக்கு செலுத்துவீங்க?
ஏமா இனிமேல் தான் அதை நம்ம ஓட்டு வந்து தானேங்க நம்ம அதை பேச முடியும். யாருக்கு போடணும் யாருக்கு வைக்கணும்னு தெரிஞ்சு நடந்துக்கணும்.
ம் அப்ப இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரே கட்சி எதுனா, இப்ப வந்து நான் வந்து ஒரு டிகிரி படிச்சவன், நான் வந்து இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கேன், அந்த அரசியல் கட்சிக்கு வேலை செய்யறேன் அப்படின்னா காரணம் என்னன்னா சீமானோட கொள்கை தான் காரணம்.
ஆமாம். ஆ ம் ஆ சரி.
அப்ப நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு, தனியா தான் நிற்பாங்க அவங்க கடைசி வரைக்கும்.
ம் ம் சரிதான்.
அது மாதிரி வந்து அவங்களோட கொள்கை அப்படிங்கிறது தரமான கல்வி கொடுக்கணும், மருத்துவம் கொடுக்கணும், குடிநீர் கொடுக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட கொள்கை.
ம்
இதெல்லாம் மக்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் போராடுறாங்க. இப்ப மண்ணுல வந்து பரந்தூர்ல வந்து விமான நிலையம் வந்து மோடி கொண்டு வருவேனே தீர்றாரு.
ஆமாம்.
கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏக்கர் விளைநிலத்தை அழிக்காரு, ஏரி குளம் எல்லாத்தையுமே அழிக்காரு.
அப்படியா அப்படியா?
இப்ப கூட பாத்திருப்பீங்க, வெள்ளம் வந்த உடனே எல்லாமே வெள்ளத்துல மிதக்கு. இப்ப இவங்க வந்து விமான நிலையத்தை போய் கட்டுறதே ஏரி குளத்துக்குள்ள கட்டுறாங்க, விளைநிலத்தை பூரா அழிக்காங்க.
ம் ம்
அப்ப இந்த திட்டத்துக்கு எதிராக போராடக்கூடிய ஒரே அரசியல் கட்சி தமிழ்நாட்டுல வந்து நாம் தமிழர் கட்சி, சீமான் மட்டும்தான்.
ஆ
ஆஹ் இப்ப கன்னியாகுமரியில வந்து கடத்துறாங்க மலையை.
ஆமாம்.
இப்ப வந்து அங்க வந்து ஸ்டாலினோட பையன் உதயநிதி போறாரு, இந்த கடத்துறதை பத்தி பேச மாட்டேங்காங்க.
ம் ஆ
அதே மாதிரி மோடி இருக்காரு இல்லையா, அவருடைய கட்சியை சேர்ந்த அண்ணாமலை போறாரு கன்னியாகுமரிக்கு, அங்க போயிட்டு இந்த மாதிரி கடத்திட்டு போக கூடாதுன்னு சொல்லி அவர் பேச மாட்டேங்காரு.
ம் ம் ம்
இந்த மாதிரி எந்த அரசியல் கட்சியுமே அங்க போய் அந்த பேச மாட்டேங்காங்க, அந்த மண்ணுக்கான அரசியலை பேச மாட்டேங்காங்க.
சரிதான். அது பேசணும்.
சீமான் மட்டும் தான் பேசுறாரு.
அது
காரணம் என்னன்னா, இந்த மண்ணுல வந்து நம்ம மட்டும் வாழல, மண்புழுல இருந்து பறக்குல இருந்து எல்லா உயிரினங்களுமே வாழுது.
ஆ நல்லா பறக்கப்பட்ட பட்சி பதினெட்டு வரைக்கும் வாழுது. அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆஹ் அப்ப அரசியல் அப்படிங்கிறது மனுஷனுக்கு மட்டும் இல்ல சொந்தமானது இல்ல, இந்த மண்ணுல வாழுது எல்லா உயிரினத்துக்குமே சொந்தமானது.
இல்லை நல்ல
அப்போ ஒரு மலை இருக்கு அப்படின்னா அந்த மலையில வந்து என்னெல்லாம் வாழும்?
அதில் மலை தீபங்கள்லாம் வந்து வாழத்தான் செய்யும்.
ஆஹ் குருவி வாழும், அங்க வந்து மரம் இருக்கும், புல்லு இருக்கும், செடி இருக்கும்.
ஆமாம்,
இப்ப மலையில தான் மழை பெஞ்சு அது அருவியாகி வந்துதான் ஆறாகி தான் நமக்கு குளத்துக்கு எல்லாத்துக்கும் தண்ணி வருது.
எல்லாம் இருக்கும். ம்
அப்ப அந்த மலையே நொறுக்கி கடத்துறாங்க அந்த bjp.
ஆமாம் ஆமாம்.
மோடியும் கடத்துறாரு, திமுக சேர்ந்த ஸ்டாலினும் கடத்துறாரு, முழுவதும் கமிஷனுக்காக கடத்துறாங்க.
ம் ஆ
அப்ப அதுக்கு போராடக்கூடியது அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தான்.
ம்
நீங்க வந்து வாக்கு செலுத்தும் போது உங்களோட அடுத்த தலைமுறை பிள்ளைகிட்ட கேளுங்க, எந்த அரசியல் கட்சி வந்து மக்களுக்காக போராடுறாங்க அப்படின்னு பார்த்து வாக்கு செலுத்தும் போது நீங்க வந்து ஒரு வாக்கு செலுத்துறது வந்து முக்கியமான விஷயம்.
ம் ஆமாம் ஆமாம்.
நீங்க வந்து நாடாளுமன்ற தேர்தலில் எம்பி எலெக்ஷனுக்கு வந்து அங்க வந்து யார் அப்படிங்கறத எம்பி யாருங்கிறத தேர்ந்தெடுக்கீங்க, எம்எல்ஏ வந்து நம்ம சட்டமன்ற தொகுதிக்கு வந்து யாருன்னு தேர்ந்தெடுக்கீங்க.
ம்
அந்த ஒரு முறை தான் வாக்கு. இப்ப இருநூறு ரூபாய் கொடுத்துட்டு ரெட்டலைக்காரங்க கொடுத்துட்டு நீங்க ரெட்டலைக்கு போட்டிருக்கீங்க அப்படிம்பாங்க.
ம் <laughs> ஆமாம். இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் காதுக்கு தான் பேசுங்காங்களே ஒழிஞ்சு நியாயம் என்ன அநியாயம் எவன் எவன் நல்ல மனுஷன் கெட்ட மனுஷன்னு தெரியாமல் தான் இன்னும் ஊழல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
இல்லைங்க. ம் அதே மாதிரி உதயசூரியன் சின்னத்துக்காரங்க வருவாங்க, ஐநூறு ரூபா கொடுத்துட்டு நீங்க உதயசூரியனுக்கு போட்டுருங்க அப்படிம்பாங்க.
ஆ ஆமாம்
அப்ப மக்கள் வந்து இன்னைக்கு களை எடுக்காங்கன்னா ஒரு முந்நூறு ரூபா சம்பளம் நமக்கு இன்னைக்கு ஓசியா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதுக்கு வந்து வாக்கு செலுத்துறாங்க.
ஆமாம்.
ஒரு சிலர் தண்ணி அடிக்கிறதுக்கு இன்னைக்கு நமக்கு பணம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி வாக்கு செலுத்துறாங்க.
ஆ அல்ல.
இப்படிப்பட்ட மனநிலையில இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து அரசியல் விழிப்புணர்வு அப்படிங்கிறது கட்டாயம் வேணும். ஏன் அப்படின்னா இப்ப வந்து இந்த குழந்தைங்க வந்து படிக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கான அரசியலை வந்து நீங்க தான் தீர்மானிக்கீங்க. ஏன்னா அந்த பையனுக்கு வந்து இப்ப வந்து ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆமாம். ம்
இப்போ உங்களுக்கு வந்து நீங்க வந்து வாக்கு செலுத்தக்கூடிய வயசுல இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்ப உங்களுடைய வாக்கு அப்படிங்கிறது சரியான நபருக்கு வந்து செலுத்தணும். யார் வந்து மக்களுக்காக நிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து செலுத்தணும்.
ம் ரைட்டு.
ஆ, அப்ப நீங்க வந்து சீமான்னு ஒருத்தர் வந்து இருக்கிறாரு.
ம்
நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு, தொடர்ச்சியா மக்களுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க.
ம்
அவங்க வந்து எலெக்ஷன்ல வந்து எம்பியாவோ எம்எல்ஏவோ எதுவுமே ஜெயிக்கல.
ம்
ஆனாலும் தனியா நின்று முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்குகளுக்கு மேல பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே இப்ப படிச்ச இளைஞர்களுக்கெல்லாம் தெரியும்.
ம் அது ம்
இப்போ வந்து இதை வந்து நீங்க வந்து புரிஞ்சுக்கங்க ஐயா.
ரைட்டு.
அரசியல் விழிப்புணர்வு பெற்று அடுத்து வாக்கு செலுத்தும் போது சரியான அரசியல் கட்சி யாரு அப்படின்னு தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து வாக்கு செலுத்துங்க ஐயா.
ஆ ஆமாம், அது தெரிஞ்சுக்கிடுவோம்.
ம் ம் சரி
சரி, எடுங்க, நான் ஆட்டுக்குட்டி இல்லை நல்லூர் கட்டணும்.
சரியா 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 நன்றியா.